அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு நன்மைகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். மிதுன ராசியில் பிறந்தவர்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும், எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை செய்ய வேணும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் மிதுன ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு ராசியுமே அவர்களுடைய ராசி அதிபதியை பொறுத்து தனித்துவமான குணத்துடன் இருப்பாங்க. அந்த வகையில் மிதுன ராசியில் எப்படிப்பட்ட குணம் மற்றும் காதல் வாழ்க்கை அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக மிதுன ராசியை பொறுத்தவரை புதன் கிரகத்தை ஆளக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த ராசியில் கையில் ஒரு ஐந்து விரல்களும் ஒரே மாதிரியாக இருக்காது என்பது போல ஒவ்வொரு ராசியிலுமே அவர்களுடைய ராசி அதிபதியை பொறுத்து தனித்துவமான குணத்துடன் இருக்கக்கூடியவர்களாக சொல்லப்பட்டிருக்காங்க. புதன் கிரகத்தை ராசிநாதனாக கொண்ட மிதுன ராசிக்காரர்கள் எப்படிப்பட்ட குணத்துடன் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா, நடிப்புத்துறை எழுத்தாளராக இருக்கும் பலருக்கு மிதுன ராசியாக இருப்பாங்க. தங்களை தாங்களே காதலிக்கக்கூடியவர்கள், அதாவது தங்களை அதிகம் விரும்புவதோடு விட்டு கொடுத்து கொள்ளாத குணமுடையவர்களாக இருப்பாங்க. சிறந்த பேச்சு திறமை இருக்கும். இந்த ராசியில பிறந்தவர்கள் இவர்களுக்கு இந்த காலகட்டம் கிரகங்களேயே மிகவும் பாச கிரகமான நீதி அரசன் சனி பகவான். வழிபடும் முறைகள் அப்படின்னு பார்த்தா இவர்கள் கட்டாயம் முருகப்பெருமான வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மிதுனம் துலாம் ராசியினர் இவர்களுக்கு திருமண வாழ்க்கை நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில் எதா எதையும் மறைப்பது தவறு. அப்படி மறைத்து சொல்லி புரிய வைப்பது அவசியம். மிதுன ராசியில் புரிய வைப்பது மிகவும் கடினமாக இருப்பினும் புரிய வைக்க விட்டால் பிரிந்து செல்லக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பாங்க.
மிதுன ராசியை பொறுத்தவரை பொருளாதார நிலை உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கு. அனாவசியமான செலவுகள் எதுவும் இருக்காது. உடல் ஆரோக்கியத்துல மட்டுமே நீங்க கவனமாக இருக்க வேணும். தந்தையுடன் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. சகோதரர் வகையில சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். உணவு விஷயத்துல மருத்துவரின் ஆலோசனைப்படி நீங்க நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணை மூலம் சிலருக்கு பணவரவு வாய்ப்புகள் உள்ளது. அலுவலகத்துல உற்சாகமான சூழ்நிலைகள் காணப்படலாம். இந்த காலகட்டம் புதிய வேலைக்கு விண்ணப்பித்திருப்பவர்களுக்கு நல்ல நிறுவனத்துல வேலை அமையும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைச்சிருக்கு. வியாபாரத்துல உங்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. பெண்களுக்கு உற்சாகமான ஒரு வாரமாக இருக்கு. உறவினர்களுடைய வருகை உங்களுக்கு மகிழ்ச்சி தரும். பங்குதாரர்கள் அனுசரணையாக இருப்பாங்க. மற்றபடி உங்களுக்கு கணவருடன் ஏற்பட்டிருந்த மன வருத்தம் நீங்கக்கூடியதாகவும், தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களை நீங்க மனதார உச்சரித்து வருவது உங்களுக்கு நல்ல பல மாற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக மிதுன ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு சில நன்மைகள் ஏற்படும். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு மேன்மையான பலன்கள் கிடைச்சிருக்கு. சில இடங்களில் வேலையில் சிறு பிரச்சனைகள் உண்டாகலாம். சில இடங்களில் கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டிய இருக்கும். உத்தியோக ரீதியாக வேலை மாறுதல் வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் கொஞ்சம் உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து பண இருப்பு உங்களுக்கு அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் நீங்கள் தைரியமாக இறங்கலாம். குடும்பத்தில் இருந்து வந்த சிரமங்கள் நீங்கி நிம்மதி அதிகரிக்கும். பிள்ளைகளால் உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அலுவலகத்தில் கூடுதலாக பொறுப்பு வந்து சேரும். பதவி மாற்றம், ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் நல்ல ஒரு வருமானமும் லாபமும் உங்களுக்கு ஏற்படலாம். உங்களுடைய தொழிலை திட்டம் போட்டு நீங்கள் மேம்படுத்த வேண்டும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகும். பிள்ளைகளால் சந்தோஷமும் நிம்மதியும் உண்டாகலாம். பெரியோர்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைச்சிருக்கு. குடும்பத்திற்காக பண வரவு அதிகரிக்க இரவு பகல் பாராமல் நீங்கள் உழைக்க வேண்டும். கலைத்துறையில நல்ல லாபம் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்து வருமான உயர்வு அடைவீங்க. புதிய முதலீடுகளை நீங்க நம்பிக்கையோடு இறங்கலாம். இந்த காலகட்டம் முழுவதுமே நன்மை தீமை கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குரு இரண்டுல இருப்பதால வியாபாரத்துல எதிர்பார்த்த பதவி உயர்வு உங்களுக்கு வரலாம். வியாபார விஷயத்துல சிந்தனை உங்களுக்கு குறைவாக எந்த ஒரு முடிவையும் நீங்க எடுக்க வேணாம். புதிய முதலீடுகளில் மிக நிதானமாக நீங்க செயல்பட வேண்டும். மிதுன ராசிக்காரர்கள் தங்களுடைய தொழில், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக உழைக்க வேண்டும். பண விஷயத்துல மிகவும் கவனமாக நீங்க நடந்து கொள்ள வேணும். மேலும் பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு நல்ல ஒரு பலத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் அதிர்ஷ்டமான ஒரு நாட்கள் அப்படின்னு பார்த்தா பதிமூன்று பதினைந்து, அதிர்ஷ்டமான ஒரு எண் அப்படின்னு பார்த்தா ஐந்து நாலு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் உங்களுக்கு குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தில் புதன், ரண ருண ரேகஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டம் அற்புதமான சில நன்மைகளும் ஏற்படும். பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு இருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுக்கு செவ்வாய் சப்தஸ்தானத்தில் இருப்பதால் திடீர் கோபங்கள் உண்டானாலும் சமாளித்து விடுவீங்க. எடுத்த காரியத்தை உடனே முடிக்கவில்லை என்ற டென்ஷன் உங்களுக்கு இருக்கும். எதிர்பார்த்த வீண் செலவுகள் ஏற்படலாம். வீண் பழி வர வாய்ப்பு உள்ளதால் எதிலுமே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் அலுவலக அலைச்சல், வேடி வாடிக்கையாளர்கள் தங்களுடைய வாக்குவாதங்கள் போன்றவை உண்டாகலாம். பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் உண்டாகும். உத்தியோகர்களை பொறுத்தவரை மேலதிகாரிகளுடன் கெடுபிடிகள் உங்களை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தில் திடீர் பிரச்சனைகள் தலை தூக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகளுடைய செயல்கள் உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் கவனமாக பாதுகாப்பது நல்லது. பெண்களுக்கு எப்படிப்பட்ட சிக்கலையும் சமாளிக்க மனப்பக்குவம் உண்டாகலாம். கலைத்துறையில் எந்த ஒரு சூழ்நிலையிலுமே வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபடாமல் தவிர்ப்பது நல்லது. அரசியல் துறையில் காரிய தடை தாமதம் உண்டாகலாம். மாணவர்களுக்கு பாடங்களை படித்து முடிப்பது போன்ற டென்ஷன் உண்டாகும். மிருகசிரிசம் மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் மெத்தன போக்கு காணப்படும். தொழில் தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது வியாபார வெற்றிக்கு உதவும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக நீங்கள் உழைக்க வேண்டும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய தொழிலில் சக பணியாளர்கள் கவனமாக பழகுவது நல்லது. குடும்பத்தில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதங்கள் உண்டாகலாம். கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகளுடைய நலனில் அக்கறை நீங்கள் காட்டுவீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதிர்பார்த்த தனவரவு ஒன்று சுற்றத்தார் மூலமாக பண உதவிகள் கிடைச்சிருக்கு. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் அனைத்துமே சிறப்புற வெற்றிகரமாக நடக்கும். புத்திர பாக்கியம் ஏற்படலாம். தாய் வழி நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய தொழிலில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் அனைத்துமே உங்களுக்கு வருமான வாய்ப்புகளை பெருக்கும். தேவையற்ற சினத்தை குறைத்தால் குடும்பத்தில் குழப்பங்கள் குறையும். தந்தை வழி உறவினர்களால் வீண் தொல்லைகள் ஏற்படலாம். தீயவர்களுடைய தொடர்பால் உங்களுக்கு சஞ்சலம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனவே அத்தகையோரை நீங்கள் விட்டு விலகுவது உங்களுக்கு நல்லது. புதிய தொழில் சேர்க்கை காரணமாக தொழில் உற்பத்தி உங்களுக்கு பெருகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லோருடைய சேர்க்கையால் உங்களுக்கு வருமான வகையால் உற்சாகம் ஏற்படும். புண்ணிய கதைகள் கேட்டால் சாதுக்கள் தரிசனத்தால் மன நிம்மதி பெறும். வாகன வசதி, நற்கல்வி கிடைக்கும். வாக்குவன்மை ஓங்கும். சிலருக்கு வீடு, மனை ஆகியவை கிடைக்கும். பூரண சயன யோகம் ஏற்படும். பிறருக்கு உதவக்கூடிய நல்ல எண்ணம் மேலோங்கும். காணாமல் போன பொருட்களை கைக்கு வந்து சேரக்கூடியதாகும். சிலருக்கு காரிய தடைகள் ஏற்படலாம். அரசு பணியாளர்களுக்கு புதிய பதவிகள், பொறுப்புகள் கிடைச்சிருக்கு. சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைச்சிருக்கு. தொழில் விஷயமாக தீட்டிய முக்கிய திட்டங்கள் நிறைவேற எடுத்த நடவடிக்கைகள் உங்களுக்கு வெற்றி பெற்று தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வருவது நல்லது அப்படின்னே சொல்லலாம். மகிழ்ச்சியும் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் சேர்க்கக்கூடியதாக இருக்க உங்களுடைய வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கலாம். பயணம் செய்வதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. தொழிலதிபர்கள் நல்ல ஒரு லாபத்தையும் முன்னேற்றத்தையும் காண்பாங்க. தங்களுடைய பெற்றோர் மற்றும் தாய் வழி சொத்துக்கள் மூலமாக ஆதாயம் தரக்கூடிய வகையில் இருக்கு. மாணவர்களுக்கு மிகவும் நல்ல ஒரு நேரம் அப்படின்னே சொல்லலாம். கல்வி தொடர்பான எடுக்கும் முயற்சிகள் நல்ல ஒரு பலன்களை தரும். குடும்ப பொறுப்புகளை நீங்கள் சரியாக நிறைவேற்ற முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல பல மாற்றத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.